இவன் சுற்றத்தாருடன் உயிராய் சுற்றிய தோழனும் நன்றி கொன்றான் என்பதை கலிமுற்றலின் அடையாளமாய் கண்டேன் பரம்பொருளே. நம்பினோரெல்லாம் நஞ்சுடையோர் என்றது அறிந்தே நெஞ்சுடைந்தான் மென்கல்கி. சுற்றும் சூழ்ந்தும் சுகமிழந்த சிறையனாய் உற்றாரு உறவு பயனிழந்த பறவை போல் நிற்கதியாய் நடுநிசியில் மஞ்சம் துறந்தே மாவீர பெருமான் புறப்படுவான் என்பதை யாமறிவோம் பரம்பொருளே. பேய்காற்று அடைமழையை பெயர்த்தெடுக்கும் குருநாளில் நடுநிசியில் பேரருள் வந்தவுடனே பாய் துறந்து நடப்பானாம் பரமபதம் தேடியே. இவன் வாய்மொழிந்து படைத்தோனை அழைப்பானாம். இவன் கூக்குரலுக்குருகி தேவரும் தேவியரும் இவனுக்கு திருவரம் நல்கிட கீழிறங்கி வருவான் என்பதை மன்னவர் அறியாரே மற்றுயிர் அறியுமே. வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். இந்த பாடல் வாயிலா அறம்பாடி சித்தர் என்ன சொல்றாருங்கிறத சொல்லிட்டு அப்புறம் அதிமுக்கிய தகவல் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி அன்று நிகழவுள்ளது என்பதையும் விரிவாக சொல்ல போகிறேன், கவனிச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, இந்த பாடலில் அறம்பாடி சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, கல்கியினுடைய உற்றார் சுற்றார் உறவினர், அவன் யாரெல்லாம் நம்பினானோ அவங்கெல்லாம், அதுவும் உயிர் தோழர்கள், இவங்க எல்லாமே அவனை வந்து நன்றி கெட்ட கெட்டவங்களாக மாறிட்டாங்க கல்கிக்கிட்ட இருந்து. அப்படிங்கும்போது முற்றிய கலியின் அடையாளமாக இதை நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாரு அறம்பாடி சித்தர். அவன் யாரெல்லாம் நம்பினாங்களோ அவங்கெல்லாம் நஞ்சுடையோர் அப்படிங்கிறத எண்ணி நம்ம நெஞ்சு உடைந்தான் மென்கல்கி அப்படின்னு பாடல் சொல்லப்படுது. அதுதான் கல்கிக்கு இப்போ நடந்துட்டுருக்க கரண்ட்டு ப்ரொடக்ஷன் பலன்கள் அப்படிங்கிறத அருமையாக சொல்கிறாரு. பல காலப்பயணங்கள்லாம் மேற்கொண்டு உலகத்துக்கு கலியுக காவியமாக கொடுத்த அறம்பாடி சித்தர் எனும் அருள்வாக்கு சித்தர். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, சுற்றும் இருந்தோம், எல்லாருமே இருந்தோம், சுற்றும் சூழ்ந்தவர் உற்றார் உறவினர் எல்லாமே இருந்தோம், யாருமே நமக்கு தேவையில்லை, இவங்க யாரும் நமக்கு உதவ போகிறதில்ல, நம்ம இவங்கக்கிட்ட உண்மையாக பழகியும் அவங்கக்கிட்ட இருந்து நமக்கு உண்மையான அன்பு கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு தெரிந்து முற்றும் துறந்து நடுநிசியில் நற்கதியாய் கிளம்பினான் மாவீர பெருமான் கல்கி பகவான் அப்படிங்கிறத சித்தர் சொல்கிறாரு. பெரிய கொடுமை பாருங்களேன், கூட பழகுனவங்க அவன் யாருக்கெல்லாம் உதவுனவனோ அவங்கெல்லாம் இவனை தூக்கி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் உயிருக்கு உயிராக பழகுன நண்பன் நண்பர்களுமே நண்பிகளுமே ஏமாற்றிட்டாங்க. ஸோ இதெல்லாம் உடஞ்சி மனசு வெறுத்து கிளம்பிட்டான் மென்கல்கி. அதுவும் எல்லாத்தையும் துறந்து நடுநிசியில் நிற்கதியாயினா நான் ஒரு நள்ளிரவு போங்கடா, எதுவும் வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரிக்கு பதிகை அடிவாரத்துக்கு புறப்பட்டுட்டான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு பாடலில். அடுத்த பாத்தியில் என்ன சொல்கிறாருன்னா அறம்பாடி சித்தர், ஒரு வியாழக்கிழமை நாளாக இருக்கும், ஒரு குரு நாள், வியாழக்கிழமை நாள் அன்று நேராக உனக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடைமழை, மின்னல், காற்று, புயல் அதெல்லாம் போட்டு பொழக்குது. அவனுக்கு அன்று பேரருள் கிடைக்குது, ஏதோ உணர்த்தப்படுது. அந்த நாளில் வாய் மொழிந்து அழைக்கிறான், படைத்தவனை கூப்பிட்றான், என் பெருமானை அழைக்கிறான், ஈஸ்வரனையோ தன்னை படைத்த மிக பெரிய தேவர்களையோ கூப்பிடும்போது அவன் கூக்குரலுக்க கேட்டு ஐயன் அழைக்கிறானே, கல்கிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு வேகத்தில் விரைந்து வராங்க. தேவர்களும் தேவியர்களும் வன் வானிறங்கி மண்ணிற்கு வந்து நல்கிய அறம் வரம், நல்ல ஒரு வரத்தெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. இது மண்ணுயிர்களுக்கு, இங்கே இருக்கிற சாதாரண மனிதர்களுக்கு தெரியாது, உயர் ஆத்மாக்களுக்கான ஆன்மாக்களுக்கு கண்டிப்பாக புரியும், தெரியும் அப்படிங்கிறத இந்த பாடல் வாயிலாக அறம்பாடி சித்தர் சொல்கிறாரு. அதுக்கடுத்ததாக இன்னொரு முக்கியமான தகவலை நான் சொல்லிக்கிறேன். ஈஸ்வரனின் தலைமையில் கல்கிக்கு பாண்டிச்சேரியில் வரக்கூடிய இருபத்தி மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி அன்று பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் அதிகாரப்பூர்வமாக நம்ம ராதாகிருஷ்ணன் கொடுத்துருக்குறான். அது ராதாகிருஷ்ணன் கொடுத்து இருக்கிறார், அவருக்கு மரியாதை கொடுக்கணும்ல, வயசில் பெரியவர், அப்பா ஸ்தானம்னு வேற சகோதரி சொல்லியிருக்கிறாங்க, அதனால் வந்திருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. என்னென்னு, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கல்கிக்கு பட்டாபிஷேகம் நடக்குது, அதுவும் ஈஸ்வரனே பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறாரு. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கும்ல, பயங்கரமாக இருக்கும், நம்ப முடியாமல் தான் இருக்கும், நீங்கள் நம்பி தான் ஆகணும். ராதாகிருஷ்ணனே சொல்லிட்டாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அன்று அறம்பாடி சித்தர், ராதாகிருஷ்ணன் எல்லாருமே வராங்கங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த வாரம் அப்படியே ராதாகிருஷ்ணன் வீட்டுக்கு பால் பொங்கடிக்கிறாரு. ஆல்ரெடி இன்விடேஷன் மெயில் வந்துருச்சு. அதாவது இது நாள் வரைக்கும் பால் அடித்து பொங்க அடித்தது எல்லாமே போதாதுன்னு வீடு வேறு கட்டி பால் பொங்க வேறு அடிக்கிறாரு. அழைப்பிதழ் வந்திருக்கு, உங்களுக்கும் விரைவில் எல்லாருக்கும் மின்னஞ்சல் அனுப்பப்படும், வரும். சின்ன வீடா பெரிய வீடான்னு தெரியல, மொத்தத்தில் பால் பொங்க அடிக்கிறாரு. இப்போ இது வரைக்கும் பொங்க வச்சது பத்தாதுன்னு வீடு வந்து சின்ன சைஸில் கட்டிருக்காரா பெரிய சைஸில் கட்டிருக்காரான்னு தெரியல. அதனால் கட்டாயம் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னதுபடி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஈஸ்வரனினால் கல்கிக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகிறதா. அப்புறம் பால் பொங்கடிக்கிற நிகழ்ச்சி அடுத்த வாரம் இருக்கும். எல்லோரும் அவங்க வீட்டுக்கு வந்து கலந்துக்காங்க. அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், இன்விடேஷன் எல்லாமே அனுப்பிச்சி வச்சுருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. யாருக்காவது இன்விடேஷனுக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் ராதாகிருஷ்ணன் டாட் டுவெண்ட்டி ஃபோரு என்னமோ ஜிமெயில் அட் ஜிமெயில் டாட் காம்க்கு தொடர்பு கொண்டு பத்திரிகை பத்திரமா வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அவர் வந்து பொங்கடிக்கிறதுல பெஸ்ட்டானவர், பார்த்துக்காங்க. சரி, இதுதான் இன்றைய தகவல். மேற்கொண்டு அடுத்த ஒரு காணொலியில் நல்லதொரு தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதும் வரை விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.